நம்ம ஒரு மனிதர்களாக இருந்து பார்க்குறோம்னா ரிசர்வேஷன் பற்றி நம்மளுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கலாம். But more than homo sapiens அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம கடந்த இருந்த ஹோமோ ஹெபிலஸ், இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த டெனிசோவியன்ஸாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி இதுக்கும் முன்னாடி இருந்த நிறையா ஹோமோ ஸ்பீசிஸாக இருக்கலாம். நம்ம ஒரு விஷயத்த நல்லா பார்த்தோம்னா everything adapt to their survival things, right? But என்ன ஆச்சுன்னா there comes behavioural change. அந்த பிஹேவியரல் சேஞ்ச் எப்படி வந்துச்சுன்னா by means of food and primitive agriculture. இந்த ரெண்டு விஷயமும் உள்ள ஆட் ஆகி வாட் சேஞ்சுதுன்னா the way they are having habitual things to get done by priorities. Okay, இதோட விளைவு ஒவ்வொரு ரீஜன்லையும் ஒவ்வொரு மாதிரி சேஞ்ச் ஆச்சு. இந்தியாவில் இது எப்படி சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா who have access to the food, they controlled the distribution. அந்த டிஸ்ட்ரிபியூஷனோட விளைவாக வந்தது தான் the social hierarchical structural change. இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு முன்னாடி, அதாவது மோர் தென் ஐவிசி ரிக்வேதிக் ஏராக்கு முன்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆனதா சொல்லலாம். பை மீன்ஸ் ஆஃப் ஆர்எஸ் ஷர்மாவோட ஸ்டடீஸ் ஆர் அதுக்கு முன்னாடி இருந்த ஆர்கியாலஜிக்கல் ஸ்டடீஸ் வந்து நம்ம லேர்ன் பண்ணியிருக்கிறது. பட் என்ன, டு பி ப்ரிசைஸ், கேஸ்ட் அப்படிங்கிறது இல்லை வர்ணா சிஸ்டம் அப்படிங்கிறதோ ஒரு வெறுமனே ஒரு ஜாதி சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போடுறதுனால மட்டும் ஒழிய போகிறது கிடையாது. It requires multiple combination. இப்போ ஒரு பீஃப் அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டை இங்கே நம்ம ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக பார்க்குறோமா இல்லை அது ஒரு தலித்துக்கான ஃபுட்டாக பார்க்குறோமான்றதுலேருந்து ஆரம்பிக்குது. ஒரு உணவு அரசியலை நம்ம உணவு அரசியலாக பார்க்காம அது உணவா, அது ஒரு ப்ரோட்டீனாக கார்போஹைட்ரேட்டாக பார்க்க ஆரம்பிக்கிறது தான் இங்கே தேவைப்படுற விஷயம். பட் இந்த சொசைட்டியோ இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த சொசைட்டியோ நம்மளை அப்படி இருக்க விடாது. ஆஹ் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் பழக்க தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இது ரிலேட்டடாக இன்னும் நிறைய விஷயங்கள் மாற வேண்டியது இருக்கு. அதெல்லாம் மாறாம வெறுமனே இந்த சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போட்டா மட்டும் மாறுமா அப்படின்னு சொன்னா மாறாது. அதே மாதிரி ரிசர்வேஷன் தேவையா தேவையில்லையாங்கிறத ஒரு சின்ன ஒரு கருத்து கணிப்புலேயே உங்களுக்கு புரிய வைக்க முடியும். கருத்து கணிப்பு இல்லை, டேட்டா. ஓகே, அந்த டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸ்ல யார் யாரெல்லாம் ஹை லெவல் ப்ரொஃபசர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா more than ninety five percent of the persons who are from one particular caste. இதே அவ- அவங்களால மட்டும் முடியுது. Even there is some data based thing. Nobel Prize வாங்கினவங்கள அதிகமான பர்சனாலிட்டிஸ் வந்து ஜூஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சேம் ஈக்குவேட்டட் டு இந்தியன்ஸில் யார் யாரெல்லாம் இனோவேஷன் கொண்டாந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர் கம்ஸ் ஒரு பர்டிகுலர் செக்ஷன் ஆஃப் குரூப்ஸ். அவங்களுக்கு மட்டும் எப்படி அவங்க அவங்களுக்கு மட்டும் தான் நாலேஜ் இருக்கா? நோ. என் நாலேஜ் அப்படிங்கிறது அந்த கிரானியல் கெப்பாசிட்டி இல்லை ப்ரீலாங்கேட்டல் அந்த இதெல்லாம் டெக்னிக்கல்ஸ் இங்கே வராது. இங்கே வர்றது who have access to the learning, they did it first. For example நம்ம கமல்ஹாசன் சார் எடுத்துக்கலாம். கமல்ஹாசன் சார் எப்படி எல்லாத்தையும் முன்னாடியே பண்ணார்னா he had access to யூஎஸ்லேயும் யூரோப்லேயும் அப்போ இருந்த டெக்னாலஜி இங்கே இங்கே கொண்டாந்தாரு. அதோட விளைவு தான் அவரு ரொம்ப முன்னோடியா எல்லாருக்கும் தெரிஞ்சாரு. பட் என்னாச்சு, சில பேருக்கு முன்னோடியா இருந்தா ஓகே, சில பேருக்கு அவங்கள விட அவங்க முன்னோடியா இருக்கனாலே அவங்கள வேணான்னு சொல்லி ஒதுக்கப்பட்டாங்க. ஸோ அவங்க அவங்களோட ஆளாவே இருந்தாலும் அவர் முன்னாடி வர்றது பிடிக்காம அவரே தள்ளி வச்சதும் இருக்கு, அதை அவர் பின்னாட்கள்ல மாத்துனதும் இருக்கு. ஸோ இது வந்து கேஸ்டிசம்னு மட்டும் பார்க்காம there is a individual habitual behaviour. இந்த ஹியூமன் ஹைரார்கி, இந்த ஹியூமன் டிஸ்கிரிமினேஷன் திங்ஸ்ல நம்ம மெயினாக பார்க்க வேண்டியதுன்னா ரேஷியல், எத்னிக்கல், லிங்குஸ்டிக் டிஸ்கிரிமினேஷன்ஸ். இதை ரொம்ப பெட்டராக ஒருத்தவங்க சொன்னார், யுவல் நோவா ஹராரி. அவரோட ஒன் ஆஃப் the book சேப்பியன்ஸ்லேயும் சரி, இல்லை twenty one lessons for twenty first சென்ச்சுரிலையும் சரி, இல்லை அதுக்கு பின்னாடி இருக்க நெக்ஸஸ் ஆர் ஹோமோடிவஸ் எந்த புக் எடுத்தாலும் சரி, ஒரே ஒரு பாயிண்ட்டை you can observe. Race அப்படிங்கிறது ninety nine percent of the ஹியூமன்ஸ்க்கு same on genetic level. What makes them differ? Environmental things. Same goes for our society also. Indian சொசைட்டியில் பர்னா அப்படிங்கிறது கலர் பேஸ்டாக இருந்தாலும் பக்தி மூமெண்ட்டுக்கு அப்புறம் வந்த நிறைய சேஞ்சஸ்ல நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டது. யாரால மாற்றப்பட்டதுன்னா who are able to change the criteria, they did the change. So அந்த விஷயங்கள் நம்ம இப்பவும் எடுத்து பெருசாக பேசிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு பின்னாடி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஜென்ரேஷன் வரப்போகுது. That combined with A S I, artificial super intelligence, அது வரப்போ தேர் கம்ஸ் ரிச் புவர் அப்படிங்கிற ரெண்டு கிளாஸ் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த racial, casteism or linguistic classes எல்லாமே மாறி இந்த விஷயங்கள் அடுத்து நகரும். அப்போ அது நகர்றப்ப என்ன விஷயங்கள் உருவாக்கும்? Nobody knows. அப்போ அதை நம்ம போகாமல் இருக்கணும்னா பெட்டர் வே ஹியூமனிட்டியை டெவலப் பண்ணி பி லைக் ஹியூமன், அந்த டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியனை அக்செப்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கிற அந்த குட்டி பயோ பபிள் ஆர் டெக் பபிள்ல இருந்து வெளியே வந்துட்டு listen to other opinions. Okay, casteism வேணுமா வேணாமாங்கிறத தவிர இங்க டெவலப்மெண்ட்டுங்க வேணும் வேணாம் அப்படிங்கிறத நோக்கி போனால் இன்னும் பெட்டரா இருக்கும். ஹூஎவர் ஜோஹாவா இருக்கட்டும், அவர் வந்து அவரோட இதுக்கு தான் ப்ரியாரிட்டைஸ் தர்றதா இருந்தாலும் ஸ்டில் there comes மற்றவங்களுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கும் நீங்க போக ட்ரை பண்ணுங்க. Okay, there comes one saying, கதவை எட்டி உத கதவு திறக்கலன்னா எட்டி உதைங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாரு. தேர் கம்ஸ் நிறைய பேருக்கு அந்த பாதையே கிடைக்காம இருக்கு. பாதைக்கு போறதுக்கு வழி இல்லைனாலும் பரவாயில்ல, வேற பாதைக்கு போகிறதுக்கு பாருங்க. சில பேர் சொல்லுவாங்க டாக்டர் ஆகலாம் என்ன வேற ஏதாவது ஆகலாமேன்ட்டு. எனக்கு டாக்டர் தான் வேணும்னு நான் தான் முடிவு பண்ணணும் தவிர இன்னொருத்த முடிவு பண்ணக்கூடாது. அதுக்கு என்னைக்குமே இணங்காதீங்க. பெரியாரோ அம்பேத்கரோ இல்ல எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்க கார்ல் மார்க்ஸோ இல்ல அவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்க ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ்ல வர விஷயங்கள் தான். Survival of the fittest, survive to our environment, not to the so called casteism or racism or linguistic things. Okay, மொழி தேவை, மொழி அதை தன்னையே பாதுகாத்துக்கும். அதே மாதிரி எந்த கேஸ்டும் அதையே அதை பாதுகாத்துக்கும் தவிர கல்ச்சர் பாதுகாக்கிறதுக்கு மனுஷன் தேவையில்ல. ஓகே, கடைசியாக ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் ஆத்தர் மீட் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க. ஓகே, அவங்க வந்து ஃபேமஸ் ஆந்த்ரோபாலஜிஸ்ட். அந்த மீட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கல்ச்சருக்காக தான் மனுஷன் இருக்கான், மனுஷனுக்காக கல்ச்சர் இல்லை. இதுதான் இப்போ இருக்க எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன். ஓகே, அப்போ கல்ச்சரை டாமினேட் பண்ணிட்டு மனுஷன் லீட் பண்ணா there comes the solution. So my suggestion, instead of brain rotting, focus on your peculiar day to day activities. Instant movement, instant development. That's it.